சமயத்தமிழ் இலக்கியம் வினா விடை பாகம் 4. சிவனுடைய வாகனம் எது? விடை நந்தி அல்லது ஆணேறு. நுதல் என்றால் என்ன? விடை நுதல் என்றால் நெற்றி. பிறை நுதல் என்றால் என்ன? விடை பிறை போன்ற நெற்றி. புறநானூற்றில் அதியமானை ஔவையார் யாரைப் போல வாழ்க என வாழ்த்தி பாடுகிறார்? விடை சிவனைப் போல வாழ்க என வாழ்த்தி பாடுகிறார். தன் உடலில் ஒரு புறம் ஆண் வடிவமும் மறுபுறம் பெண் வடிவமும் கொண்ட இறைவன் யார்? விடை சிவன். ஈஞ்சடை என்றால் என்ன? விடை ஈரமான சடை அல்லது ஈரமான தலைமுடி. அரக்கருக்கு அரசன் என யாரை கலித்தொகை குறிப்பிடுகிறது? விடை இராவணனை. சிவனை முக்கண்ணான் என எந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது? விடை கலித்தொகையில். மூன்று புறங்களை எரித்தவன் யார்? விடை சிவன். அதியமானிடமிருந்து ஔவையார் நெல்லிக்கனி பெற்ற கதை எந்நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது? விடை புறநானூற்றில்.